சம்பந்தருக்கு இதுக்கப்புறம் வீட்டிலலாம் இருக்கிற ஒரு 3 வயசு குழந்தைலாம் இல்லை இனிமே. அவருக்கு ஊர் ஊரா போய் சுவாமியை பார்த்து மறுபடியும் சைவத்தை உயர்த்த வேண்டும். அவருடைய அழுகை என்னவாம்? சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனித வாய் மலர்ந்து அருளி. அவர் அழுததை போய் யாராவது அழகா இருக்குன்னு பாடுவாங்கன்னா நான்லாம் அழுதா அசிங்கமா இருக்கும். ஆனால் அவர் அழுதா அவ்வளவு அழகா இருந்ததுதான். ஏன்னா அந்த அழுகை தான் களப்பிரர்கள் ஆட்சியில இருந்த இருண்ட காலம் அப்படின்ற தமிழகத்துக்கு விடிவெளியா மாறப்போகுது. இவர் கொடுத்து இவருடைய இந்த வைப்ரேஷன்ஸ் தான் தமிழகம் முழுக்க கோயில் எல்லாமே மறுமலர்ச்சியில வருது. அதுவரை புதருண்டு இருந்தது கோயில். இவருடைய காலத்தால் அத்துணை கோயில்களும் மறுபடியும் புதுப்பிக்கப்பட போகின்றன. அப்ப அவருடைய அந்த ஒரு ரினைசன்ஸ், அவருடைய அந்த மாற்றம் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நம்முடைய சைவ பரம்பரை. அவரோட தங்கியாச்சு. அடுத்த நாள் அவர் வீட்டில் இருக்கிற 3 வயசு குழந்தைலாம் கிடையாது. எழுந்து குளிச்சுட்டு ஏதாவது ப்ளே ஸ்கூல் போகிறேன், க்ரஷ் போகிறேன்ற குழந்தை கிடையாது. அடுத்தது அவர் சொல்லிட்டார், அப்பா நான் பக்கத்துலேயே ஒரு தலம் இருக்குப்பா, திருக்கோலக்கான்னு ஒரு தலம், அங்கே கூட்டின்னு போங்கப்பா. சோ குழந்தை இனிமே சுவாமியே பார்த்துட்டான், பதிகமே பாடிட்டான், இனிமே அப்பாவுக்கு அந்த குழந்தை மேலே ஒரு நம்பிக்கை, நீ இந்த குழந்தைக்கு தொண்டு பண்ணுறதான் என் வேலை. இந்த குழந்தைய அப்படியே தோளில் தூக்கி வச்சுக்கிறார். வா கண்ணா போகலாம். இன்னிக்கும் அடியவர்கள் நீங்கள் சீர்காழி சென்றால் அங்கிருந்து ஆட்டோவில் 50லேருந்து 60 ரூபா கேட்குறாங்க. 2-3 கிலோமீட்டர் தள்ளி இந்த தலம் இருக்கு. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய தலம். பேச்சு ஆற்றல் நம்முடைய குழந்தைக்கு வேண்டும் என்றால் யாருக்காவது இசை கலைஞர்கள், பேச்சாளர்கள், அந்த வார்த்தை இதெல்லாம் வரணும்னா கண்டிப்பாக இந்த தலத்திற்கு செல்ல வேண்டும். எதனால்? அந்த தலத்தினுடைய அருளி செயலை இப்போ நம்ம சொல்லலாம். நம்ம சம்பந்தரோட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். சம்பந்தருடைய போகலாம், பின்னாடி அடியவராம். 2 கிலோமீட்டர்லேருந்து 2.5 கிலோமீட்டர் அங்கே போனீங்கன்னா நான் போய் கேட்குறேன், நம்மலாம் போகிறோம், கோலக்கா எங்க, திருக்கோலக்கா எங்க தெரியாதே. பா இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குப்பா, ஓசை நாயகி கோயிலா? ஆ ஓசை நாயகி கோயில், ஆ அப்படி போங்க அப்படி சொன்னாதான் சொல்கிறாங்க. ஓசை நாயகி கோயில் எங்கப்பா, ஓசை நாயகி கோயில் எங்கப்பா கேட்டோம், போயாச்சு. பழமையான தலம். அங்கே சில தலங்களுக்கு போனால் தான் அடியன் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் சொல்லுவேன். அமைதியாக இருக்கும். அங்கே உள்ளே போகும் பொழுதே ஒரு ஆனந்தம் நம்ம மனசில் குடிக்கொள்ளும். இதெல்லாம் கண்டிப்பாக கோலக்கா போய் பார்த்தீர்கள் என்றால் இதை நீங்கள் உணருவீர்கள். அங்கே போய் ஆமால அப்படின்னு நினச்சாலே அடியனுக்கு உங்களுடைய ஆசைகள் வரும். அதுதான் உண்மை. உள்ளே போகிறோம், மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் திருமணம் செய்து கொண்டது கோலக்கா.
சரி, நேரடியா லைவா யாருக்கு காட்சி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்தியருக்கு பார்வதி கல்யாணத்தும் பொழுது முதல்ல லைவ், நம்மெல்லாம் லைவாக மேட்ச் பார்க்குற மாதிரி முதல் முதல்ல பார்வதி கல்யாணத்தை பொதிகையிலிருந்து பார்த்தது அகத்தியர். அது மாதிரி திருமாலுக்கு அண்ணன் இல்லையா, அம்பாளுடைய அண்ணன். அலையாழி அருதியிலும் மாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. நம்ம இப்போ ஒரு பொண்ணுக்கு அண்ணன்ற வச்சுக்கோங்களேன், நம்ம தான் எடுத்து நடத்துகிற கல்யாணம். அந்த சமயத்தில் நம்ம தான் பெண் வீட்டாராகவே இருப்போம். உட்காந்து நம்ம இப்படி சாஞ்சு யாரெல்லாம் வராங்க இப்படி பார்க்க முடியுமானா முடியாது. ஓடி போவோம், மேடையில் நிற்போம், சாப்பிட்டு போனோம், தாம்பூலம் வாங்கிட்டீங்களா இப்படி தானே கேட்போம். இதுதான் அப்படி கேட்டுட்டாராம் திருமால். அதுக்கப்புறம் கேட்போம், ஆமாம் இந்த ஆத்து அந்த ஊர்லேருந்து வா வந்தாளோ, ஆ வந்தா, பார்க்கவே இல்லை பாரு. ஏய் நீ கூட தாம்பூலம் வாங்கிட்டீங்களா சாப்பிட்டு போங்களாம் சொன்னல, ஏய் யார்கிட்ட என்ன பேசுகிறோன்னு தெரியல, இதையே ரிப்பீட் பண்ணுறேன் உபசரிக்கிறேன், ஆனால் யார் வந்தாங்க போனாங்கலாம் புரியல. நீ அந்த டிவிடி பிளேயரை போட்டு காமி, இல்லை பென்ட்ரைவை போனேன், யாரெல்லாம் வந்தாங்கன்னு நான் பொறுமையாக பார்க்கணும். இந்த உணர்வு ஒரு அண்ணனுக்கு இருக்கும். அது மாதிரி பெருமாளுக்கு நான் மறுபடியும் அந்த கல்யாணத்தை பொறுமையாக ஆற அமர ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்ட உடனே இப்படி பென்ட்ரைவ் மாதிரி போட்டு மறுபடியும் அந்த திருமண கோலத்தை காட்டு அருளியதால் இதுக்கு திருக்கோலக்கா. இந்த திருக்கோலக்கா அப்படின்ற கோயில்ல சுவாமி பேர் சப்தபுரீஸ்வரர், அம்பாளுக்கு தொனிப்ரதாம்பாள், தமிழ்ல ஓசை கொடுத்த நாயகி. கொன்றை அப்படின்ற அந்த மரம் தலவிருட்சம். இங்க பாத்தீங்கன்னா சட்டைநாதர் விழா அப்படின்னு ஒண்ணு நடக்கும். சித்திரை திருவாதிரையும் பொழுது சீர்காழி கோயில்ல சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்த ஐதீகம் நடக்கும். அன்னைக்கே அங்கிருந்து ஞான சம்பந்தரை திருக்கோலக்காக்கு கொண்டு வருவாங்க. 2-3 கிலோமீட்டருக்கு கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல இந்த ஒரு ஐதீகம் நடப்போம். அது என்ன ஐதீகம், இந்த ஐதீகம், இந்த ஐதீகம்னா எந்த ஐதீகம்? இந்திரனும் சூரியனும் வழிபாடு செய்த ஒரு அற்புத பழமையான இந்த தலத்திற்கு சம்பந்தர் அப்பாவோட வராங்க. உள்ள வரும் பொழுதே சுவாமிக்கு ரொம்ப ஆசை, யாரை பார்த்தா? சம்பந்தரை பார்த்தா. ஏன்னா அதுக்கு முன்னாடி நாள் தான் அம்பிகை மூலமா ஞான முளைப்பாலை கொடுத்து சைவ நெறி தழைத்தோங்க வந்த ஒரு குழந்தை. இந்த குழந்தை அப்படி வருது. இங்க சுவாமி அப்படியே லிங்க திருமேனியா இருக்கார். குழந்தை 3 வயசு. நம்ம வீட்டு 3 வயசு குழந்தை செருப்பு இல்லாம போச்சா நமக்கு தாங்காது. அதுக்கு ஒரு அழகான பாதம், அழகா கவர் ஆகிற மாதிரி ஒரு சாக்ஸ் வாங்க, இல்லை செருப்பு வாங்க, இல்லை ஷூ வாங்க, காஸ்ட்லியாக வாங்குவோம். அது மாதிரி பணம் இருந்தா, இல்லைன்னா நமக்கு வசதிக்கு ஏற்றவாறு தான் வளர்ப்போம். ஆனால் ரொம்ப நிறைய செல்வம் இருந்தா அந்த குழந்தைக்கே புரியாது. அதனுடைய ஒரு வயசுல 5 பவுன் சங்கிலின்னு நம்முடைய ஆசையை காமிப்போம். ஆனால் அந்த குழந்தைக்கு இன்ஃபேக்ட் அது குத்துமா கூட இருக்கும், அதுக்கு அது இரிட்டேட்டிங்காக கூட இருக்கும். ஆனால் நம்முடைய ஆசையை எப்படி காமிப்போம்? விலையுயர்ந்த பொருட்களை கொடுத்து காண்பிப்போம். அது மாதிரியான ஒரு அப்பா சிவபெருமான். அந்த குழந்தை கோயிலுக்குள்ள வருது.
வந்த உடனேயே சுவாமியை முந்தி அந்த குழந்தை சுவாமியை ரசிக்குது. சுவாமி குழந்தைய ரசிக்கிறார், ஆனால் அந்த குழந்தை சுவாமியை முன்னாடியே ரசிக்க ஆரம்பிச்சு வந்த உடனே அழகா பாடுது. மடையில் வாழை பாய மாதரார் கூடையும் பொய்கை கோலக்காவுளான் சடையும் பிறையும் சாம்பர் பூச்சும் கீழுடையும் கொண்ட உருவம் தென்கோலோ. அப்படியே இப்படி இப்படின்னு பாடின்னு வரும். சுவாமி கச்சிச்சோ, அது கையெல்லாம் வலிக்குமே. நான் பாடுறது ஒரு பாட்டு சேஃபாக ஒன்றே ஒன்று தான் உங்களுக்கு பாடுறேன். அந்த குழந்தை பதிகமே பாடுது. பதிகம்னா சுமார் மேக்சிமம் பெரும்பாலும் 11 பாடல்கள் உண்டு. அதுவும் ஞானசம்பந்தர ஸ்டைல் வச்சிருக்கார். முதல் 7 பாட்டுக்கு அந்த ஊரினுடைய வளமை, இறைவனுடைய பெருமை, அதுக்கப்புறம் சமணர்களை பற்றி, அந்த ராவணனை பற்றி, அது மாதிரி பிரம்மன் விஷ்ணுவை பற்றி, அவர்களாலும் காண முடியாத அண்ணாமலைன்ற தத்துவத்தை பற்றி, இதெல்லாம் 10 பாடல்ல முடிச்சுட்டு 11வது பாட்டு பை டிஃபால்ட் கம்பல்சரியா இந்த பாட்டு படிச்சா கலியுகத்துல உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லிடுவோம். இது அவருடைய பாணி. இத்தனை பாட்டையும் அந்த குழந்தை இப்படி இப்படி இப்படின்னு பாடுது. சுவாமிக்கே ஒரு மாதிரி இருக்கு. நீங்க கூட பாருங்களேன், ரொம்ப நேரம் கிளாப் தட்டுங்களேன், கை வலிக்கும். ஆனால் இதயத்துக்கு நல்லதான் கொஞ்ச நேரம் தட்டலாம். பட் ரொம்ப நேரம் தட்டினா கை வலிக்குமே. சுவாமி பார்த்துறாச்சும் 3 வயசு குழந்தை பிஞ்சு கை, இதுக்கு என்ன பண்றது, என்ன தங்கத்தால தாளத்தை கொடு அப்படின்னு டமால்னு குழந்தை கையில ஒரு தங்க தாளம் வந்துருச்சு. தங்கம்னா உயரியது, ஸ்வர்ணம். தாளம் கொடுக்கணும். சுவாமி எதில் கொடுத்துருக்கணும், அதற்கான மெட்டல்ல கொடுத்தாதானே தாளம் டங்குன்னு சத்தம் கேட்கும். ஆனால் சுவாமி எதில் கொடுத்துட்டார், தங்கத்தால கொடுத்தார். நம்ம ஃபிசிக்ஸில் படிச்சிருப்போம் சின்ன வயசுல, கோல்டு ஹேஸ் நோ சவுண்டுன்னு அதோட ப்ராப்பர்ட்டி. ஒரு ஒரு மெட்டல் ஒரு ஒரு விஷயங்களுடைய ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்னு படிப்போம் சயின்ஸில். வாட்டர்னு வரும்போது ஆர்டர்லெஸ், கலர்லெஸ் இதெல்லாம் படிப்போம். அப்போ மெட்டல் கோல்டு அதுக்கான ப்ராப்பர்ட்டியில் it has no sound. இப்படி தங்கம் ஏதாவது இருந்தால் அது ரெண்டுத்தையும் இப்படி இப்படி பண்ணால் சவுண்டு வராது. இது சுவாமிக்கு தெரியாதானா தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு அவசரத்தில் என்ன பண்ணிட்டாரு, விலை உயர்ந்த விஷயத்த அந்த குழந்தைக்கு தாளமாக கொடுத்துட்டார். அம்பாளுக்கு புரிஞ்சிருச்சு, இவரோட இப்படிதான்ப்பா முருகர்கிட்ட பேசிருப்பா, எதையாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறார், என்ன கொடுக்கணும், ஏது கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், ஆசைன்னு வந்தா பாரு தங்கத்தால தாளம். அந்த குழந்தை சும்மாவே கையிலேயே சத்தம் வர ஒழுங்கா பாடுச்சு. அடுத்தது அந்த குழந்தை அந்த தாளத்தை டிங்குன்னு வரும்னு சத்தத்தோட பாடணும்னு நினைக்கும், சத்தம் வர போறதில்லை. இதுக்கு நான் என்ன பண்ண போறேன், நான் ஓசை கொடுக்குறேன், இதுக்கு ப்ராப்பர்ட்டிக்கு சத்தமே கிடையாது, ஆனால் அந்த ஒரு தங்கத்திற்கு நான் ஓசை கொடுக்க போறேன். ஏன்னா கணவன் ஏதாவது சின்ன தவறு இன்டென்ஷனலி பண்ணலைன்னு வைங்களேன், மனைவி அதை சரி கட்டுவான்.
தவறு வேணும்ட்டே அவர் பண்ணலையே, ஆசையில பண்ணிட்டார், அடியார் மீது இருக்கக்கூடிய அன்பினால் பண்ணிட்டார். உடனே அம்பாள் என்ன பண்ணார், அந்த குழந்தைக்கு தாளத்துல கணீர்னு சத்தம் வரலனா குழந்தை வருத்தப்பட்டுடும், அதனால அந்த பொற்றாளத்திற்கு ஓசை கொடுக்கின்றேன் என்று குழந்தை இப்படி அடிச்சுதான் முதல் அப்படி அடியிலே டிங் அப்படின்னு சத்தம் வந்துதான் ஐ அப்படின்னு அந்த குழந்தைக்கு அதுக்கு வராது, அம்பாள் தான் ஓசை கொடுத்தான்றது கூட அறியாத வண்ணம் அருள் புரிவாள். அதற்கு பேர் தான் தோன்றா துணை. இப்போ நான் இருட்டு வழியா போறேன்னு வைங்களேன், வீட்டுக்கு யாரும் இருக்கலை, என் கணவர் இல்லை, எங்கள் அம்மா இல்லை, அப்பா இல்லை, ஆனால் தனியாக போகிறேன், யாரும் இல்லை, நான் மட்டும் வந்தேன் அப்படின்னு நான் நினச்சிட்டேன்னா அது என்னுடைய மடமை. ஏன்? தோன்றா துணையாக இறைவன் என்னோடு இருந்து கொண்டே இருக்கின்றார், அதுதான் உண்மை. அப்படி தோன்றாத அருளாக அம்பிகை அந்த குழந்தை ரியலைஸ் பண்றதுக்கு உள்ளேயே அந்த தாளத்துக்கு ஓசை கொடுத்துட்டா. அதனால் அந்த தாளத்துக்கு அழகா ஓசை வந்ததால் அம்பிகைக்கு ஓசை கொடுத்த நாயகின்ற பேர். இதை அடுத்து வந்த சுந்தரர், சுந்தரருடைய காலம் பார்த்தீங்கன்னா சம்பந்தருக்கு அப்புறம் வந்த காலம். அவர் தன்னுடைய திருப்பாட்டில் உலகத்தவர் முன்பு ஓசை கொடுத்த பொற்றாளம் கொடுத்த சுவாமி அம்பாள்னு அந்த புகழை அவருடைய திருப்பாட்டில் எழுதியிருக்கின்றார். இப்படியாக திருக்கோலக்கா என்று சூரியனும் இந்திரனும் வழிபாடு செய்த அற்புத தலத்தை வணங்கி அடுத்தது காவிரி வடகரை தலங்களுள் 16வது தலம் திருப்புள்ளிருக்கு வேலூர்.